மாணவ மாணவிகளே, வாழ்க்கை நிலையானதில்லை, ஆனால் ஜாலியாக இருக்கணும். சரியா? இப்போ ஒரு குட்டி கதை. ஒரு எலி வந்து தனக்கு இப்போ பூனையால் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ஒரு முனிவர்கிட்ட போய் நிற்கிது. முனிவர் வந்து உடனே அதை பூனையாக மாற்றிடுறாரு. அதே மாதிரி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திருப்பியும் போய் எனக்கு வந்து நாயால் ஆபத்து இருந்து நாயாக மாற்றி விட்றாரு. திருப்பி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் போய் எனக்கு வேட்டை நாயால் பிரச்சனை இருந்து வேட்டை நாயாக மாற்றி விட்டுறாரு. திருப்பி புலியால் எனக்கு பிரச்சனைன்னுது புலியாக மாற்றி விட்டுறாரு. நல்லா காட்டில் துண்ணு விட்றது. திடீர்னு சாப்பாடு எதுவுமே இல்லைன்னு அங்கேருந்து நேராக வந்து இப்போ முனிவரையே துண்ணுறதுக்கு பார்க்குது. முனிவர் புரிஞ்சுக்கினாரு, ஏ எலிய அங்கே நில்லுன்னாரு. நின்றுச்சு. அதுக்கப்புறம் பூனை தின்னு போச்சு, செத்து போச்சு. இப்படி தான் நம்மளுடைய அரசியல் அமைப்பு. நம்ம பார்த்து தேர்ந்தெடுத்து ஓட்டை போட்டு எல்லாம் மந்திரி கிந்திரி மன்னர் கின்னர்லாம் ஆக்குனா நம்மளே துண்ணுவாங்க. அதனால் வாழ்க்கையை வாழுங்கள். எல்லாம் வாழ்வது தான் வாழ்க்கை. திருமண வயதில் இருப்பவர்களுக்காக இந்த பதிவு. ஆமாம், இப்போ இன்றைக்கி வந்து செக்ஸ் எஜுகேஷன் இல்லாமல் குழந்தைங்க இதெல்லாம் பெற்றுக்காதீங்க, ரைட்டுங்களா? ஆமாம், கல்யாணம் பண்ணிக்கங்க. ஒரு சின்ன குறிக்காது சொல்கிறேன். ஆமாம், இன்றைக்கி தங்க மூட்டை போடுற வார்த்தை வெட்டி தின்ற காலமாயிடுச்சு. பிள்ளைங்க அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. அதனால நீங்கள் என்ன, அதாவது ஒரு ஏழை விவசாயி அவர் என்ன பண்ணுறாரு, நிறைய கஷ்டப்படுறாரு, ஒன்றும் வருமானம் இல்லை. அவங்க வயலாண்ட ஒரு புத்துக்குது, அதில் வந்து ஒரு பாம்பு வருது. ஐயோ இதை வணங்காததுனால தான் நமக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம்னு தினம் கஷ்டப்பட்டு பாலை ஊற்றுறாரு. மறுநாள் போய் பார்த்தா அங்கே ஒரு தங்க காசு இருக்குது. இதே மாதிரி தினம் பண்ணுறாரு, தினம் ஒரு தங்க காசு கிடைக்குது. ஒரு நாள் வெளியூருக்கு போக வேண்டியது வருது. பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போகிறாரு. புள்ள போய் பாலை ஊற்றணும், இவன் விட்டு மறுநாள் போய் பார்க்குது ஒரு தங்க காசு இருக்குது. பார்த்த உடனே அட்டா அப்பா டெய்லி இப்படி தான் தங்க காசு எடுத்துன்னு வர்றாருன்னு சொல்லிட்டு மண்வெட்டி எடுத்துன்னு வந்து புத்தை காலி பண்ணிச்சு. பாம்பு வெளியே வந்துச்சு, போட்டுச்சு, முடிஞ்சிச்சு கதை. இதுதான். ஆமாம், தங்க மூட்டை போடுற வார்த்தை அன்றைக்கி அறுத்து துண்ணணும்னு நினைக்கிறது பிள்ளைங்க ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. My dear beautiful peoples, முக்கியமாக ஒரு விஷயம் அது என்னென்னா, எல்லாருமே என்னமோ பெரிய அப்பா டாக்கர் மாதிரி பண்ணுறது. ஆமாம், ஷூவும் டையும் போட்டாக்க கொஞ்சம் படிச்சுட்டா வெறும் ஒரு தான் என்னமோ பெரிய அப்பா டாக்கர் மாதிரி. ஆமாம், காய்கறி விற்கிறவங்கிட்ட போய் இங்கிலீஷில் பேச, தமிழ் நல்லா தெரியும், தமிழில் பேச, புரியுதா? இதே மாதிரி தான் ஒரு பெரிய ஒரு கர்நாடக மியூசிக் மாஸ்டர்னு வாசிங்க, ஒரு பெரிய என்ன நைனா எப்படி இருக்கிற நைனா அப்படின்னா, நான் பேசுகிறேன் நீ அப்படி நான் இது ப்ராக்டிக்கல் தான் எப்பவுமே வாழ்க்கை. எட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. லைஃப்பில் வந்து யதார்த்தம் எப்பவுமே முக்கியம். இந்த மேடையெல்லாம் பேசுவாங்க பார்த்தீங்களா, இங்கே அமர்ந்திருக்கும் வந்திருக்கும் பெரியவர்களே தாய்மார்களே, செருப்பு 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 செருப்பாலே அடிக்கணுன்ற நான். யதார்த்தம் யதார்த்தம் யதார்த்தம், அதுதான் வாழ்க்கை. அதை மட்டும் ஃபாலோ பண்ணும் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சுய புத்தி வேணும். ஒரு நெசவாளி கஷ்டம், கடற்கரை ஓரமாக போகிறான். அங்கே ஒரு மரம் கிடக்குது. இந்த மரத்தை எடுத்துன்னு போயிட்டு ஒரு நெசவு மிஷின் பண்ணால் நல்லா வந்துடலாம்னு நினைக்கிறான். உடனே தேவதை ஒன்று தோண்டி, நெசவாளி அதை எடுத்துன்னு போகாத, நான் அதில் தான் தங்கி நிற்கிறேன், வரேன், எனக்கு எங்கேயுமே இருக்க பிடிக்கல, இங்கே வந்து இருக்கிறேன், வேறு ஏதாவது வரம் வேணுமா சொல்லி கேளுன்னு உடனே, இல்லை என் பொண்டாட்டிக்கிட்டு கேட்குறேன்னா சரின்னு போகிறான். போகிற வழியில் ஃப்ரெண்டு பார்க்குறாங்கடா, அடிச்சு பிடிச்சி ஓடுறேன். விஷயத்த சொல்கிறேன், மன்னனா அவனுன்னு கேளுடா, நான் மந்திரி ஆகிடுறேன், ஜாலியாக இருக்கலான்றான். இருந்தாலும் பொண்டாட்டிக்கிட்ட போகிறான். பொண்டாட்டிக்கிட்ட போனால் பொண்டாட்டி சொல்லுது, அது பார் மன்னங்க என்னெல்லாம் வேணாம், அவன் சண்டை வரும், போர் வரும், தண்ணி இல்லாமல் போயிடும், மக்களுக்கு பிரச்சனை, இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனை. அதனால் ரெண்டு தலை ரெண்டு கை கேளு, ஏன்னா ஒரு தலை நெய்யும் ஒரு தலை விற்கும், ஜாலியாக இருக்கலாம், கொஞ்சம் காசும் சேர்த்து வைக்கலாம் கொஞ்சம். சரின்னு சொல்லுவோம். இது போய் அங்கே சொல்கிறான். உடனே தேவதையும் வந்து வரம் கொடுத்தது, ரெண்டு தலை ரெண்டு கையோட வரான். ஊருக்குள்ளார வந்து மக்கள் அரக்கம் வரான் அரக்கம் வரான்னு கல்லால் அடிச்சு கொடுத்துக்கு தான். பொண்டாட்டி போச்சு, ஃப்ரெண்டு போச்சு, அப்படின்னு கேட்க சொந்த புத்தி தான் முக்கியம்.